Welcome to Thambu's Kitchen.
Hi, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இது ஊருக்கு போன மறுநாள். ஊருக்கு போகிற வீடியோ ஏற்கனவே நான் போட்டிருக்கிறேன். அது பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பாருங்கள். மறுநாள் வந்து காலையில் சீக்கிரமே கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கிளம்பி போகிறப்ப வந்து அம்மாவையும் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டேன். அம்மா கொஞ்சம் யோசித்தாங்க, அலையணுமே முடியுமா அப்படின்னு. கோயில்னால் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வாங்க பரவாயில்ல வாங்க கோயிலுக்கு தானே அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு போயாச்சு அவங்களையும். கோயிலுக்கு போகிறது சீக்கிரம் போகலாம் அப்படிங்கிறதுனால காலையில் சாப்பிடல, வெளியில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் காலையில் சீக்கிரமே கிளம்பிட்டோம். ஸ்கூபிக்கு மட்டும் சாப்பாடு கொடுத்துட்டு அக்கா பையனை பார்த்துக்க சொல்லிவிட்டு கிளம்பிட்டோம். அவன் பார்த்துக்கிறேன்னு சொன்னதுனால எங்களுக்கு பிரச்சனை இல்லை ஸ்கூபி விட்டு வர்றது. இந்த ஊர் வந்து திருச்சேறை. இங்கே வந்து ஒரு சிவன் கோயிலும் ஒரு பெருமாள் கோயிலும் இருக்குது. எதுக்காக தெரியுது பாருங்கள் கோபுரம், இது வந்து பெருமாள் கோயில். இந்த ஊரில் வந்து ஒரு விசேஷம் இருக்குது. திங்கக்கிழமையில் அதுவும் மெயினாக வந்தோம்னா ரொம்ப சிறப்பான ஒரு விசேஷமான இது இருக்குது. அது என்னங்கிறத நான் அந்த கோயிலுக்கு போகிறப்ப உங்களுக்கு காட்டுறேன். திங்கக்கிழமை நான் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா மாட்டுக்கடை கட்டியிருக்கிறாங்க. வயலில் வந்து மாட்டை வந்து இதுமாரி கட்டி வச்சுட்டா அதோட கோமியம் அந்த சாணம் அதெல்லாம் அந்த வயலில் விழுந்துகிட்டே இருக்கிறதுனால அந்த வயல் வந்து ரொம்ப நல்லா செழிப்பாக வளரும் அதில் போடுறதெல்லாம். அதுக்காக பின்னாடி தெரிகிறது பார்த்திங்கன்னா கலைஞர் மணிமண்டபம். திருவாரூருக்கு தான் இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். திருவாரூர் கோயில் கோபுரம் தெரியுது பாருங்கள். நல்ல பெரிய கோயில் திருவாரூரில். நீங்கள் திருவாரூர் வந்தீங்கன்னா அந்த கோயில் அவசியம் பாருங்கள். நல்ல பெரிய கோயிலாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் கோயில். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேரேஜ் ஆகி வந்தப்போ இங்கே தான் வந்தோம், திருவாரூர் தான் வந்தேன். அவங்க அப்பா வந்து தம்புக்கு வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க, இந்த ஸ்ட்ரீட்டில் தான் நாங்கள் இருந்தோம், இங்கே தான் தேர் கட்டுவாங்க எல்லாம் காமிச்சிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக அந்த தேர் வந்து கட்டுவாங்க பாருங்கள், மேலே கீழே இது மட்டும்தான் இருக்கும், மேலே இது கட்டையில். நான் அவங்க மாடியில் இருந்தேன். அப்போ மாடியிலேருந்து பார்க்குறப்ப அந்த தேர் கட்டுறது அப்படியே தெரியும். நான் டெய்லி பார்ப்பேன், அது என்ன செய்கிறாங்க, எவ்வளோ தூரம் வந்திருக்குன்னெலாம் பார்த்துட்ருப்பேன். திருவாரூரில் வந்து வாசன்னு ஒரு ஹோட்டல் இருக்கும். அது அங்கே இருக்கிறப்பே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அதோட டேஸ்ட்டு. அதனால் இன்றைக்கும் அங்கே தான் காலை சாப்பாடு சாப்பிட்லான்னு சொல்லி இறங்கியாச்சு. சிம்பிளாக இருந்தாலும் நல்ல டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அங்கேயே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி அங்கே வந்தாச்சு. காலை நேரம் பார்த்திங்கன்னா இட்லி, பொங்கல், பூரி அந்த மாதிரி தான் இருக்கும் நார்மலாக. எல்லா இடத்துலையுமே அந்த மாதிரி தான் இருக்குது நார்மலாக. அதனால் நாங்கள் தோசை தான் வாங்கினோம் இன்றைக்கி. இங்கே பார்த்திங்கன்னா தோசைக்கு 2 வகையான சட்னி எல்லா ஹோட்டல்லையும் கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க. ஆனால் சாம்பாருக்கு பதிலாக கும்பகோணம் கடப்பாருன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதுதான் கொடுப்பாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அது. அதுதான் இங்கே வந்து சர்வ் பண்ணுவாங்க. காலை சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் நேராக நாங்கள் எட்டுக்குடி கிளம்பியாச்சு. போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கிராமத்துப்புறத்து வீடு, வயல் இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் பாட்டி வீடெல்லாம் ஞாபகம் வரும் இதெல்லாம் பார்க்குறப்ப. கும்பகோணம்னாலே கோயில் நகரம் தானே. அது மட்டும் இல்லை, அதை சுற்றி இருக்கிற இடமெல்லாம் கூட பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒரு கோயில் ஏதாவது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். கோயிலெலாம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா நல்லா நிறைய கோயில் பார்க்கலாம், பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ இருக்கும் கோயிலெலாம்.
கிளம்புறப்ப வந்து மழை எதுவும் இல்லை. ஆனால் ஒரு மாதிரி மேகம் மூடி தான் இருந்துச்சு. ஆனால் கோயில் நெருங்க நெருங்க தூறல் போட ஆரம்பிச்சிருது. அந்த கிளைமேட்டே பார்த்திங்கன்னா அப்படியே ஜில்லுன்னு மாற ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கூலாக இருந்தது. ஆனால் கோயிலை வந்து ரீச் ஆன பிறகு பார்த்திங்கன்னா மழை எதுவுமே இல்லை. அதனால் நல்ல வேலை அப்படின்னு நினச்சாச்சு. கோயில்கிட்டே வேறு நான் கார் நிறுத்தினாங்களா, அதனால் அம்மாவை அப்படியே இறக்கி கூட்டிகிட்டு போயிட்டோம். குளத்துல போய் கால் கழுவுறதுக்கு அப்பாவும் பையனும் போனாங்க. எனக்கு கொஞ்சம் பயம், அம்மா நான் வரலன்ட்டு எங்கே வழுக்கி விட்டுருமோன்னு ஒரு பயம், அதனால் நான் வரலன்னு சொல்லிட்டேன். இங்கே கோயிலில் பாருங்கள், சூப்பராக நடுவில் ஒரு மண்டபம் இருக்குது குளத்துக்கு நடுவில். அதுக்கு நேராக பின்னாடி ஒரு இது கோபுரம் தெரியுது பாருங்கள், அதுதான் எங்களுக்கு குலதெய்வம் கோயில். இங்கே ஃபஸ்ட்டு முருகனை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே போனோம். அதனால் நாங்கள் இங்கே ஃபஸ்ட்டு கும்பிட்டுட்டு கிளம்புனோம். தண்ணி எடுத்துகிட்டு வந்து தம்பும் அவங்க அப்பாவும் எடுத்துகிட்டு வந்து எனக்கும் அம்மாவுக்கும் தலையில் தெளிச்சு விட்டுட்டாங்க. ஏன்னா எங்கள் ரெண்டு பேருக்கும் இறங்க முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டு நான் எடுத்து தெளிச்சிட்டாங்க. முருகன் கோயிலில் ஓரளவு கூட்டம் இருந்துச்சு. அது தவிர வர பஸ்ஸில் வந்து டூரிஸ்ட்லாம் வந்திருந்தாங்களா, அதனால் கொஞ்சம் ஜாஸ்தி கூட்டம் இன்றைக்கி ஜாஸ்தி தெரிஞ்சுது. ஆனால் பார்த்து தரிசனம் பண்ணுற அளவுக்கு இருந்துச்சு. நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இங்கே முடிச்சுட்டு இங்கே குலதெய்வம் கோயிலுக்கும் அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு போனோம். போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கடைங்கள்லாம் இருக்கும். சின்ன வயசில் இருக்கிறப்ப இந்த கடையை பார்த்தா அதை விட்டு நகரவே தோணாது. கோயிலுக்கு போகிறதே இந்த கடைக்காக அப்படின்னு தான் போவோம். ஆனால் இப்போல்லாம் சும்மா வேடிக்கை பார்க்குறதோட சரி. போன இடத்துல மித்ரன் வந்து அங்கேயும் ஒரு டாகியை பார்த்துட்டு அதுக்கு ஒரு பேக்கெட் பிஸ்கட் வாங்கி போட்டான். குலதெய்வம் கோயிலில் நல்லா சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கே மொட்டை போடுற இடத்த பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தம்புக்கு இங்கே வந்து மொட்டை போட்டதெல்லாம் ஞாபகம் வந்துச்சு. அப்போ அப்பா கூட இருந்தாங்க, அதுவும் கொஞ்சம் ஞாபகம் வந்துச்சு அந்த நேரத்தில். ரிட்டர்ன் வந்து திரும்ப திருவாரூர் வந்து அங்கேருந்து தான் ஊருக்கு வர்றதா இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பிளான் கொஞ்சம் மாற்றிட்டோம். சரி வந்து அப்போ வந்தது வந்துட்டோம், அப்படியே வந்து திருநள்ளாறு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வழியில் வந்து இந்த செடி இருந்தது. இது வந்து நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல, ஆமணக்கு செடின்னு சொல்லுவாங்க. விளக்கெண்ணெய்லாம் இதுலேருந்து தான் எடுப்பாங்க, ஆமணக்கு விதையிலேருந்து. இட்லி தோசைக்கு அரைக்கிறப்ப கூட ஆமணக்கு விதை போட்டு அரைப்பாங்க, நல்லா சாஃப்டாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு. லஞ்சுக்கு திரும்பவும் அதே அந்த காலையில் சாப்பிட்ட அதே ஹோட்டலுக்கு வந்துட்டோம். தம்புவுக்கும் எனக்கும் மீல்ஸ் வேண்டாம், எங்களுக்கு டிஃபன் தான் வேணும் அப்படிம்போம். அது வெளியில் வந்தாலே எங்களுக்கு மீல்ஸ் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது, அதனால் சொல்லுவோம். ஆனால் சோதனையாக எங்களுக்கு அங்கே வந்து டிஃபன் இல்லை, மீல்ஸ் மட்டும்தான் சொல்லிட்டாங்க. சரின்னு வெரைட்டி ரைஸ் கேட்டப்போ அந்த கர்ட் ரைஸும் வெஜிடபிள் ரைஸும் தான் இருக்குதுன்னு சொன்னதுனால தம்பு வெஜிடபிள் ரைஸும் அம்மா கர்ட் ரைஸும் வாங்கிக்கிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் மீல்ஸ் வாங்கி சாப்பிட்டோம். போகிற வழியில் ரிலேஷன் வீடு இருந்தது, அதனால் சரி அவங்கள அப்படியே பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். என்ன ஒன்றுனா நாங்கள் ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணலை. சரி இங்கே தானே பக்கத்தில் சும்மா பார்த்துட்டு தானே வர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். போனால் அவங்க வீடு பூட்டி இருந்தது. பூட்டியிருந்தால் அப்புறம் பக்கத்தில் கேட்டப்போ நேற்றுலேருந்து பூட்டி இருக்கு, அவங்க ஊருக்கு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன், இனிமேல் யாராவது எங்கேயாவது ரிலேஷன் வீட்டுக்கு போகிறீங்கன்னா ஃபோன் பண்ணிவிட்டு போங்க, இல்லைன்னா வாசல்லே படுத்து தூங்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக ஃபோன் பண்ணிட்டு போகிறது தான் கரெக்டான ஒரு விஷயம். அது அவங்களுக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்கும், நமக்கு அது வசதியான விஷயமா இருக்கும்.
திருநள்ளாறு கோயில் மத்தியானம் மூடுவாங்கன்னு தெரியாது. அப்புறமா 4 மணிக்கு தான் திறப்பாங்கன்னு தெரிஞ்சோன்னே சரி அது வரைக்கும் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு பக்கத்துலேயே ஒரு மரம் இருந்துச்சு, பெரிய மரம், நல்லா நிழல் இருந்தது, இடம் காலியாக. அந்த இடத்துல காரை பார்க் பண்ணிவிட்டு அம்மாவும் தம்பு அப்பாவும் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லி படுத்துட்டாங்க. நானும் தம்புவும் போர் அடிக்குதுன்னு அங்கே இருக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் கதை அடிச்சுட்டு அப்புறம் வாங்கிட்டு போன கேக்கு ஒன்று வாங்கிட்டு போயிருந்தேன், அதையும் உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே ரிலாக்ஸ்ட் ஆகிட்டு ஒரு 4 மணி வரைக்கும் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பி திருநள்ளாறுக்கு போனோம். சனி பெயர்ச்சி நடந்திருக்கிறதுனால கோயிலில் பயங்கர ரஷ்ஷு. கார் பார்க் பண்ணுறது கூட அவ்வளோவா இடம் கிடைக்காத அளவுக்கு நல்ல ரஷ்ஷாக இருந்துச்சு. ஓரளவு பார்த்து பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வெளில வர்றதுக்குள்ளே பயங்கரமான கூட்டம். அது அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டாங்க. அப்புறம் தான் தோணுச்சு, ஐயோ அம்மாவை வந்து நேராக வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டாவது வந்திருக்கலாம் அப்படின்னு. அம்மா எங்களுக்காக அமைதியாக வந்தாங்க. எங்கே முடியலன்னு சொன்னேன்னா எங்களோட இதுவும் சேர்ந்து கெட்டு போயிடும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப அமைதியாகவே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அம்மா 2 நாள் படுத்தே கிடந்தாங்க முடியலன்னு, அது வேறு விஷயம். வீடு போய் சேர்றதுக்கே ராத்திரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து திருச்சேறை கிளம்புனப்போ அம்மா வரவே இல்லை, என்னை எங்கேயும் கூப்பிடாதன்ட்டாங்க. அந்த திருச்சேறையில் ஒரு விசேஷம் இருக்குன்னு நான் ஏற்கனவே சொன்னேன் பாருங்கள், அது என்னங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.